இந்த உலகத்துல நாம வாழ்றதுக்கு நமக்கு என்னெல்லாம் தேவை? சாப்பிடுறதுக்கு சாப்பாடு, போட்டுக்கிறதுக்கு துணிமணி, இருக்கிறதுக்கு ஒரு வீடு. அந்த வீட்டுக்குள்ள நம்ம தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு எளிமையான பொருட்கள்ல இருந்து ஆடம்பரமான பொருட்கள்னு எல்லாமே தேவைப்படுது. ஆனா இது எல்லாத்தையுமே பூர்த்தி செய்யறது ஒரே ஒரு விஷயம்தான், அதுதான் பணம். இந்த பணத்தை யார் வேணாலும் எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம். ஆனா ஒரு சிலர்கிட்ட மட்டும் இந்த பணம் சேர்ந்துகிட்டே இருக்கே, நம்ம கிட்டயும் அந்த மாதிரி எல்லாம் பணம் காசு சேராதா அப்படின்னு நம்ம எல்லாருமே ஒரு தடவையாவது யோசிச்சிருப்போம். இன்னைக்கு நான் சொல்ற இந்த சீக்ரெட்டை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்களா நிறுத்தணும்னு நினைச்சாலும் அந்த பணம் உங்ககிட்ட சேர்ந்துகிட்டே தான் இருக்கும். அது என்ன சீக்ரெட் அப்படிங்கறத தெரிஞ்சுக்க இன்னைய கதைக்குள்ள போலாமா? ஒரு குருகுலத்துல இரண்டு பெரிய குருக்கள் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே ஞானத்திலையும் அறிவிலையும் சிறந்தவங்க தான். அதுல ஒரு குரு மட்டும் கொஞ்சம் பொறாமை குணம் கொண்டவர். ஒரு நாள் அந்த ஆசிரமத்துக்கு இரண்டு மாணவர்கள் வராங்க. அதுல ஒரு மாணவன் நல்ல பன்மையான குணம் கொண்ட அந்த குரு கிட்ட மாணவனா சேர்றான். இன்னொரு மாணவன் கொஞ்சம் பொறாமை குணம் இருக்க இரண்டாவது குரு கிட்ட மாணவனா சேர்றான். இந்த இரண்டு மாணவர்களுமே நல்ல அறிவாளிகள், திறமைசாலிகள். தங்களோட குரு கிட்ட நல்ல முறையில பாடத்தையும் கற்று முடிக்கிறாங்க. இப்படியே சில வருடங்கள் போகுது. இந்த இரண்டு மாணவர்களும் தங்களுடைய குருவை சந்திக்கிறதுக்காக மீண்டும் அந்த குருகுலத்துக்கே வராங்க. முதலாவதா ஒரு நல்ல பண்புள்ள குரு இருந்தார் இல்லையா, அவர்கிட்ட கல்வி கற்றுக்கிட்ட மாணவனோ நல்ல மகிழ்ச்சியோடவும் மன நிறைவோடவும் இருக்கான். அவனோட முகத்துல பொன் சிரிப்பு மாறாது தன் குருவை வணங்கி நிக்கிறான். அவனோட மகிழ்ச்சியான முகத்தை பார்த்த குரு மாணவனை பார்த்து, மாணவனே, உன் வாழ்க்கையில் நீ சிறப்பாக இருப்பது உன் முகத்திலேயே தெரிகிறது. என்ன நான் சொல்வது சரிதானே அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த மாணவனோ தன் குருவை பார்த்து, குருவே, உங்ககிட்ட நான் பாடம் கத்துக்கிட்டதை நினைச்சு ரொம்ப பெருமைப்படுறேன். இப்ப நான் பெரிய பணக்காரனா இருக்கேன். என்னால முடிஞ்ச வரைக்கும் கஷ்டப்படுறவங்களுக்கு உதவிகள் செய்யறேன். சில ஏழைகளின் மருத்துவ செலவுகளையும் அவர்களுடைய பிள்ளைகளின் படிப்பு செலவுகளையும் ஏத்துக்கிறேன். இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். அதனாலதான் உங்களை பார்த்து நன்றி சொல்லிட்டு போலான்னு வந்திருக்கேன். நீங்க பல வருடங்களுக்கு முன்னாடி சொல்லி கொடுத்த அந்த பாடத்தை இப்ப வரைக்கும் தொடர்ந்து நான் கடைபிடிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறான் அந்த மாணவன். இரண்டாவதா ஒரு குரு இருந்தார் இல்லையா, கொஞ்சம் பொறாமை குணம் கொண்டவர். அவர்கிட்ட கல்வி கத்துக்கிட்ட மாணவனோ ஏதோ ஒரு இனம் புரியாத ஏமாற்றம், கவலை படிந்த முகத்தோட நிக்கிறான். தன் குருவை பார்த்து, குருவே, நீங்க எனக்கு நல்ல முறையில தான் பாடம் சொல்லி கொடுத்தீங்க. நானும் அதை சிறந்த முறையில தான் கத்துக்கிட்டேன். என்னோட அறிவாலையும் திறமையாலையும் நிறைய பணம் காசுகளை சம்பாரிச்சேன். ஆனா இப்போ இந்த பணம் எல்லாம் என் கையை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா போய்கிட்டு இருக்கு. நான் பாத்துக்கிட்டு இருக்க தொழில நஷ்டம் ஆயிடுச்சு. நான் சேர்த்து வச்ச சொத்துக்கள் எல்லாம் இப்படி நஷ்டத்திலேயே போயிடுமோன்னு பயமா இருக்கு. இந்த குறைகளை யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியல. அதனாலதான் உங்களை தேடி வந்தேன் அப்படின்னு சொல்லியபடி நிக்கிறான். இதை கேட்ட அந்த குருக்கு அதிர்ச்சியா இருந்தது. மாணவனே, நீ என்ன சொல்கிறாய்? நீங்கள் இருவரும் இந்த குருகுலத்திற்கு ஒரே நேரத்தில் தான் வந்தீர்கள். உங்கள் பாடங்களை நல்ல முறையிலேயே கற்றீர்கள். இருவரும் ஒன்றாகவே இங்கிருந்து விடை பெற்று சென்றீர்கள்.
ஒரே நேரத்தில் உங்கள் தொழில்களை தொடர்ந்தீர்கள், ஒரே நேரத்தில் நல்ல வளர்ச்சியையும் அடைந்தீர்கள். அப்படி இருக்க உன்னுடைய தொழில் மட்டும் எப்படி நஷ்டத்தில் போகும்? நீ நேர்மையான முறையில் தானே பணத்தை சம்பாதித்தாய் அப்படின்னு கேக்குறாரு. குருவே, நான் உங்களோட மாணவன், நேர் வழியில தான் பணத்தை சம்பாதிச்சேன். பிற்காலத்துல இந்த மாதிரி தொழில ஏதோ நஷ்டம் ஏற்பட்டா அதையெல்லாம் சரி கட்டுறதுக்கு பணம் வேணுமேனு ரொம்பவும் கடினமா உழைச்சேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறான் அந்த மாணவன். அப்ப இந்த குரு முதல் குருவோட மாணவனை பார்த்து, ஏனப்பா உன் வாழ்க்கையின் வளர்ச்சிக்கான ரகசியம் என்ன? நான் எனது மாணவனுக்கு கற்பிக்காததை உனது குரு அப்படி என்ன உனக்கு கற்றுக் கொடுத்து விட்டார் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த மாணவன் சொல்ல ஆரம்பிக்கிறான், குருவே, என்னோட குரு எனக்கு எல்லா பாடங்களையும் கத்து கொடுத்தாரு. வாழ்க்கையில எப்படி நேர்மையா இருக்கணும், எப்படி புத்திசாலித்தனமா வேலை செய்யணும்னு. இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு முக்கியமான ரகசியத்தையும் சொல்லி கொடுத்தாரு. அதுதான் நம்மளோட எண்ணங்கள். நாம எந்த எண்ணத்தோட ஒரு விஷயத்த அணுகிறோம்னு இருக்கு. அது படிப்பா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், இல்ல வேறு எதுவா வேணாலும் இருக்கலாம். நான் சம்பாதிச்ச பணத்தை சேர்த்து வைக்கும் போதெல்லாம் இந்த பணம் நாளை என்னோட சந்ததிகளுக்கு உதவியா இருக்கணும்னு, முடிஞ்ச அளவுக்கு ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் சேர்த்து வைக்க ஆரம்பிச்சேன். அந்த எண்ணமானது நான் சம்பாதிச்ச ஒவ்வொரு பணத்திலையும் இருக்கு. எப்பெல்லாம் பணம் என்னோட வாழ்க்கைக்குள்ள வருதோ அப்பெல்லாம் அந்த பணத்துக்கு நன்றி சொல்லுவேன். அதே மாதிரி எப்பெல்லாம் பணம் என் கையை விட்டு போகுதோ அப்பையும் அந்த பணத்துக்கு நன்றி சொல்லுவேன். இதுதான் என்னோட குரு எனக்கு சொல்லி கொடுத்த ஒரு ரகசியம் அப்படின்னு அந்த மாணவன் சொன்னதும் அந்த இரண்டாவது குரு சிரிச்சபடியே, இது என்ன வேடிக்கையாக இருக்கிறது? பணம் சம்பாதிக்க நல்ல திறமையும் அறிவும் இருந்தாலே போதுமானது. பணத்திற்கு நன்றி சொன்னதால் தான் நீ இப்படி பணக்காரனாகினாயோ? அப்போது உன் திறமைக்கும் அறிவுக்கும் இங்கு மதிப்பு இல்லையா என்ன அப்படின்னு கேட்டதும் அந்த மாணவன் குருவை பார்த்து, குருவே, தெய்வத்துக்கு முன்னாடி மாதா பிதா குருன்னு சொல்லுவாங்க. அதனால தெய்வத்தின் சிறப்பு என்ன குறைஞ்சிடவா போகுது? நம்ம வாழ்க்கையில இறைவனை சந்தித்ததே இல்ல. ஆனாலும் இறை நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் நம்மள இப்ப வரைக்கும் வழி நடத்திட்டு வருது. அதே மாதிரிதான் நம்ம எண்ணத்திற்கும் ஒரு சக்தி இருக்கு. நேர்மறையான எண்ணங்கள் நம்ம வாழ்க்கைய ஒரு சுபிக்ஷமான வாழ்க்கையாவும், எதிர்மறையான எண்ணங்கள் நம்ம வாழ்க்கைய ஒழுங்கற்ற வாழ்க்கையாவும் மாத்தும். என்னோட குரு எனக்கு சொல்லி கொடுத்த மாதிரி கஷ்டப்பட்டு நான் சம்பாரிச்சு சேர்த்து வச்ச பணம் எல்லாம் என்னோட எதிர்காலத்துல சந்தோஷமான விஷயங்களுக்கு அந்த பணம் செலவாகணும் அப்படிங்கிற எண்ணத்திலேயே சேர்க்க ஆரம்பிச்சேன். அதனாலதான் நான் சேர்த்து வச்ச பணம் எல்லாம் நல்ல காரியங்களுக்காக செலவாகிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, நாம சம்பாதிக்கிற பணத்துக்கு நாம எப்போ மதிப்பும் மரியாதையும் கொடுத்து அதுக்கு நன்றி சொல்லி பழகுறோமோ அந்த மகிழ்ச்சியான எண்ணமே பணம் மீண்டும் மீண்டும் என்கிட்ட சேர்றதுக்கு ஒரு காரணமா இருந்துச்சு. நல்ல அறிவும் திறமையும் மட்டும் இருந்தா போதாது, நல்ல எண்ணங்களும் சிந்தனைகளும் இருந்தாதான் நம்ம வாழ்க்கையில நாம நினைச்ச உயரத்தை தொட முடியும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறான் அந்த மாணவன். இந்த மாணவன் பேசினதை கேட்டதும் அவனுடைய குருக்கு ரொம்பவும் பெருமையா இருந்துச்சு. இந்த இரண்டாவது குருக்கும் அந்த மாணவன் சொன்ன கருத்துல ஏதோ ஒரு உண்மை ஒளிஞ்சுகிட்டு இருக்கு அப்படிங்கறத உணர ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் முதல் குரு அந்த இரண்டு மாணவர்களையும் பார்த்து, மாணவர்களே, செல்வத்தை சேர்ப்பதற்கு வேண்டுமானால் உங்கள் அறிவும் உழைப்பும் காரணமாக இருக்கலாம். ஆனால் அந்த செல்வமானது உம்மிடத்தில் தங்கி உங்களுக்கு நற்காரியங்களை செய்ய வேண்டும் என்றால் அதற்கு உங்கள் எண்ணம் மட்டுமே காரணமாக இருக்க முடியும். நாம் செல்வத்தை சேர்க்கும் பொழுதே பிற்காலத்தில் ஏதேனும் பிரச்சனை வந்தால் இந்த பணம் நமக்கு உதவியாக இருக்குமே என்ற எண்ணத்தில் சேர்க்கக்கூடாது. அந்த செல்வத்தை சேர்க்கும் பொழுதே தானும் தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களும் அந்த செல்வத்தை நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டும் என்றும் தான தர்மங்கள் செய்ய வேண்டும் என்றும் நினைக்க வேண்டும். அந்த எண்ணமானது எதிர்காலத்தில் அப்படியே பிரதிபலிக்கும். பணத்திற்கும் நமக்குமான உறவை நாம் தான் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். எப்போதெல்லாம் அந்த பணம் உங்கள் வாழ்க்கைக்குள் வருகிறதோ அப்போதெல்லாம் நன்றி உணர்வோடு அந்த பணத்திற்கு நன்றி சொல்லி பெற்றுக்கொள்ள வேண்டும். அதேபோல் எப்போதெல்லாம் பணம் நம் வாழ்க்கையை விட்டு வெளியே செல்கிறதோ அப்பொழுதும் அந்த பணத்திற்கு நன்றி உணர்வோடு நன்றி சொல்ல வேண்டும். காரணம், நம் கையை விட்டு போகும் அந்த பணத்தினால் நாம் வேறு ஏதேனும் ஒரு பொருளை ஈன்றிருப்போம். அதை நாம் பெறுவதற்கான சக்தியை கொடுத்தது அந்த பணம்தான். அது மட்டுமல்ல, நன்றி சொல்லி அந்த பணத்தை வாழ்த்தி வேறொருவரிடம் நாம் கொடுக்கும் போது அந்த பணம் அந்த வாழ்த்துக்களோடு அவரிடமும் அவருக்கு பின்னால் வேறொருவரிடத்தும் சென்றடையும். அதே மகிழ்ச்சியில் அந்த பணம் இன்னும் பலரை சந்திக்கும். அப்படி நீங்கள் வாழ்த்தி கொடுத்த பணம் ஒருவரையோ இருவரையோ அல்லாது பலரை சந்திக்க நேரிடும். அந்த மகிழ்ச்சி உணர்வு அவர்களுடைய வாழ்க்கையையும் சென்றடையும். இன்று நாம் மகிழ்ச்சியோடு கொடுக்கும் பணம் தான் நாளை வேறொரு வழியில் மகிழ்ச்சியோடு நம்மை வந்து அடையும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு அந்த குரு. ஒரு முக்கியமான விஷயத்த இந்த கதை நமக்கு உணர்த்திருக்கு. பொதுவா நம்ம அதிகமா செலவு செய்யும் போது பெரியவங்க நம்மள பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பணத்தை இப்படி தண்ணி மாதிரி செலவு செய்றியேன்னு. தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்க சொன்ன வார்த்தை உண்மையானது. பணம் அப்படிங்கிறது நதியில இருந்து வர நீர் மாதிரி. அந்த நீரானது ஒரு ஃப்ளோவா ஓடிக்கிட்டே இருந்தாதான் அந்த தண்ணீர் ரொம்ப தெளிவா இருக்கும். அதே தண்ணி ஒரு குட்டையிலையோ குளத்திலையோ தேங்கி நிக்க ஆரம்பிச்சதுன்னா அது மாசற்ற தண்ணியா யாருக்குமே பயன்படாம போயிடும். பணம்ங்கிறது தண்ணி மாதிரி தாங்க. அது எப்போ ஃப்ரீயா ஃப்ளோ ஆகிட்டு இருக்கோ அப்போ அதோட எனர்ஜிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். என்னைக்கு அந்த பணத்தை நாம சேர்த்து வைக்கணும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு முடக்கி வைக்க ஆரம்பிக்கிறோமோ அப்பவே அதோட எனர்ஜிங்கிறது கெட ஆரம்பிச்சிடும். அந்த நெகட்டிவான எனர்ஜி அந்த பணம் திரும்ப நம்ம கிட்ட வந்து சேர விடாம தடுத்துடும். அதனாலதான் அந்த பணம் அப்படிங்கிறது நம்ம கிட்ட வர்றதாவும் இருக்கணும், திரும்ப நம்ம கையில இருந்து ஏதாவது ஒரு செலவுக்கு போகவும் இருக்கணும். எல்லாருக்குமே பண தேவைங்கிறது இருக்கும். எல்லாருமே ஏதாவது ஒரு விஷயங்களுக்கு தினமும் பணத்தை சம்பாதிக்கவும் செய்யறோம், சம்பாரிச்ச பணத்தை செலவும் செய்யறோம். ஆனா என்ன வித்தியாசங்கள் தெரியுமா? நாம செலவு பண்ற அந்த பணத்தை எந்த எண்ணத்துல செலவு பண்றோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். இந்த பணத்தினுடைய ஃப்ளோ, அதாங்க இன்ஃப்ளோ அவுட்ஃப்ளோ, எப்ப சரியான ஒரு பாத்துல இருக்கும் தெரியுங்களா? அது பணத்துக்கு நாம நன்றி சொல்லும் போதுதான். பணம் உள்ள வரும்போது சந்தோஷத்தோட அந்த பணத்துக்கு நன்றி சொல்லி அந்த பணத்தை வாங்கிக்கிறீங்க. அதே மாதிரி எப்பெல்லாம் அந்த பணம் ஒரு செலவா உங்க கையை விட்டு போகுதோ அப்பவும் அந்த பணத்துக்கு நன்றி சொல்லி மகிழ்ச்சியான உணர்வோடு கொடுக்கறீங்கன்னா அந்த பணம் மீண்டும் மீண்டும் உங்ககிட்ட வர ரொம்பவும் ஆசைப்படும். சிலர் இருப்பாங்க, நாம சொல்ல வர விஷயத்துல நல்ல கருத்தை மட்டும் எடுத்துக்காம கிருத்திரமா யோசிச்சு இல்லாத கேள்விகளெல்லாம் கேட்பாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் இந்த கதை சாத்தியப்படாது. இன்னைக்கு நான் சொன்ன கதை வேணா என்னோட கற்பனையில உதித்ததா இருக்கலாம். ஆனா இந்த கதையோட கருத்து நான் சொல்லலைங்க. இது ஒரு ஜாப்பனீஸ் டெக்னிக். கென் ஹோண்டா அப்படிங்கிறவரு தன்னோட புத்தகத்துல இந்த ஒரு டெக்னிக்கை குறிப்பிட்டிருக்காரு. அவருக்கு பணம் சம்பந்தமா எல்லா விஷயங்களையும் கத்து கொடுத்த ஒரு குரு இருக்காரு. அவர்கிட்ட போய் என்னோட வாழ்க்கையில பணம் என்றென்றைக்கும் குறையாம எப்போதுமே செல்வ செழிப்போட இருக்கணும், என் கையை விட்டு போன பணம் ஏதோ ஒரு ரூபத்துல திரும்பவும் என் கைக்குள்ளேயே வரணும், அதுக்கு ஏதாவது சீக்ரெட் சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அவரோட குரு ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்றாரு. அதுதான் அரிகாட்டோ மணி. அரிகாட்டோ அப்படிங்கிறது ஒரு ஜாப்பனீஸ் வார்த்தை. இதுக்கு அர்த்தம் நன்றிங்கிறது. ஆங்கிலத்திலே சொல்லணும்னா thank you மணி, அவ்வளவுதான். பணத்துக்கு ஒவ்வொரு முறையும் நன்றி சொல்லு. அது இன்ஃப்ளோ வரவாவும் இருக்கலாம், அவுட்ஃப்ளோன்னு சொல்ற செலவாவும் இருக்கலாம். இதை மட்டும் உன்னோட வாழ்க்கையில பின்பற்று அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. கென் ஹோண்டாக்கு இதை கேட்டதும், என்னடா நம்மளோட குரு பெரிய பெரிய விஷயங்களை சொல்லி கொடுப்பாருன்னு பார்த்தா இப்படி சின்னதா ஒரு விஷயத்த சொல்லிட்டாரே அப்படிங்கிற ஒரு யோசனை. ஆனாலும் அவர் தன்னுடைய குருவை ரொம்ப மதிக்கிறவரு. இது ரொம்ப எளிமையா தானே இருக்கு, பேசாம நம்ம குரு சொல்ற மாதிரி அந்த வார்த்தைகளை நம்ம எப்பெல்லாம் பணத்தை பாக்குறோமோ அப்பெல்லாம் நமக்குள்ளேயே சொல்லி பழகிக்கலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. இந்த எண்ணம் அவரோட வாழ்க்கையவே மாத்திடுச்சுன்னு தான் சொல்லலாம். பணம் பத்தின அவரோட எண்ணங்களையும் உறவுகளையும் இந்த இரண்டே வார்த்தை மாத்திடுச்சு. எப்பெல்லாம் பணம் அவர் வாழ்க்கைக்குள்ள வருதோ அப்பெல்லாம் அந்த பணத்துக்கு நன்றி சொல்லுவாராம். அதே போல எப்பெல்லாம் அந்த பணம் தன்னோட வாழ்க்கையை விட்டு வெளியே போகுதோ அப்பவும் அந்த பணத்துக்கு நன்றி சொல்லி மகிழ்ச்சியான உணர்வோட அந்த பணத்தை கொடுப்பாராம். இந்த ஒரு சின்ன விஷயம்தான் அவரோட வாழ்க்கையவே மாத்திடுச்சுன்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு டெக்னிக்கு தான் ஒரு கதையின் வடிவுல இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.